திருப்பாவை ஆண்டாள் அருளிய பாசுரம் இருபத்தி ஒன்பது சிற்றன் சிறு சிற்றம் சிற்றும் சிறுகாலை வந்துனை சேவித்துன் பொற்றா மறையடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றும் மேய்த்துண்ணும் குளத்தில் பிறந்து நீ குற்றேவள் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறைக்கொள்வான் அன்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேற் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் சிற்றும் சிறுகாலே வந்துனை சேவித்துன் பொற்றாமறையடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றம் மேய்துண்ணும் குளத்தில் பிறந்து நீ குற்றேவள் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறைக்கொள்வான் கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழே பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய்